தென்னாப்பிரிக்க நாடான நமீபியாவுல எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒண்ணுக்கு சர்வதேச அளவுல அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அப்படி என்ன புகைப்படம் அதுன்னு எல்லாரும் ஆர்வமா பார்த்துட்டு இருப்பீங்க. கோல்மேன்ஸ்காப் ஒரு காலத்துல செல்வம் கொழிச்ச வைர சுரங்க சொர்க்கமா பார்க்கப்பட்ட இந்த நகரத்தை எல்லாரும் இப்ப பேய் நகரம்னு தான் சொல்றாங்க. ஏன்? இங்க இருக்க வைர சுரங்கங்கள் எப்பவும் பிஸியா இருந்த காலகட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரம் சமயங்கள். ஆனா அதுக்கப்புறம் வைரத்தோட இருப்பு இல்லாம போகவும் அப்படியே மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி கடைசியா மொத்த நகரமும் யாருமே இல்லாம கைவிடப்பட்டுச்சு. அங்கிருந்த கட்டடங்களை பாலைவன மணல்கள் நிரப்புச்சு. ஆள் அரவம் இல்லாத பேய் நகரமா பார்க்கப்பட்டுச்சு மக்களால. இப்ப எல்லாரும் பார்க்க விரும்புற சுற்றுலாத்தலமா இருக்கு. இங்கதான் விம் வான் டென் ஹீவர் அப்படிங்கிற புகைப்பட கலைஞர் கிட்டத்தட்ட பத்து வருடங்களா பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தாரு. எதுக்கு தெரியுமா? இதோ இந்த ஒரு நொடிக்காகத்தான். கழுதை புலி அங்க இருக்க பாலடைஞ்ச கட்டடத்துக்கு முன்னாடி ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து நின்னு ஒரு பார்வை பார்த்துச்சு பாருங்க. அந்த புகைப்படம் தான் விம்முக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உலகின் மிகச்சிறந்த புகைப்பட கலைஞருங்கிற விருதை வாங்கி கொடுத்திருக்கு. இந்த ஒரே ஒரு புகைப்படம் பேய் நகரமும் ஒற்றை கழுதை புலியும் தான் உலகம் முழுக்க பேசு பொருளாகி இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இங்கிலாந்தின் தலைநகரான லண்டனில் முதல் முறையாக கிராண்ட் சுமோ போட்டி நடத்தப்பட்டது. லண்டனில் உள்ள ராயல் ஆல்பர்ட் ஹாலில் நடத்தப்படும் இந்த போட்டியில் உலகின் தலை சிறந்த சுமோ வீரர்கள் கலந்து கொண்டு தங்கள் பலத்தை நிரூபிக்க உள்ளனர். ஐந்து நாள் நடைபெற இருக்கும் இந்த போட்டிக்கான டிக்கெட் அனைத்தும் விற்று தீர்ந்துவிட்டதன் மூலமே மக்கள் இந்த போட்டியை காண ஆர்வமாக இருப்பது தெரிய வந்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.